Thalaivar Rajinikanth அவர்கள் நடித்த வேட்டையன் படத்திலிருந்து வெளியான மனசிலாயோ பாடலோட ஃபீவர் வந்து படம் ரிலீஸ் ஆனாலும் முடியாது போல், அந்த அளவுக்கு பயங்கர ஒரு வைபாக போயிட்டுருக்கு. உலகம் முழுவதும் மனசிலாயோ பாடல் வந்து செம ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. அதுலேயும் நடிகைகள்லாம் பார்த்திங்கன்னா மஞ்சு வாரியர் மாதிரியே ட்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த பாடலுக்கு ரீல்ஸ் வெளியிட்டுருக்காங்க. சீரியல் நடிகை மற்றும் டான்ஸரான ரவீனா வந்து இந்த பாட்டுக்கு ஒரு ரீல்ஸ் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ வந்து செம வைரல் ஆகிட்டுருக்கு. சேரீலேருந்து ஸ்டெப்பு வரையும் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பாட்டையே ஃபாலோ பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, எல்லாருமே அதை வைரல் பண்ணிகிட்ருக்காங்க. தலைவரோட பாட்டு வரும்போது உலகமே சும்மா வைபாயிருது. யூடியூப்லேயும் இந்த பாடல் வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. அதாவது 1 கோடி பார்வைகளை இந்த பாடல் கடந்திருக்கு. இத்தோட இது நிற்க போகிறது கிடையாது. இன்னும் பார்த்திங்கன்னா பல கோடிகளை கடந்து இந்த பாடல் ரன் ஆகும். ஏன்னா அந்தளவுக்கு இந்த பாடலுக்கு எல்லாருமே அடிக்ட் ஆயிட்டாங்க.